பயிற்சி மூணு புள்ளி ஏழில் செகண்ட் சம்மு, கீழ்காணும் கோவைகளின் வர்க்கமூலம் காண்க. ஃபஸ்ட்டு கொஷின் என்னென்னா four x square plus twenty x plus twenty five. இந்த கோவை இந்த இந்த கோவைக்கு நம்ம வர்க்கமூலம் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து எடுத்து எழுதிக்கலாம். Four x square plus twenty x plus twenty five. இப்போ வர்க்கமூலங்கும் போது நம்ம ஸ்கொயர் ரூட் ஆஃப் எடுக்கணும். இப்போ four x square plus twenty x plus twenty five square root எடுத்தாச்சு. அடுத்தது வந்து இது வந்து எந்த டைப்பில் வருதுன்னு பார்க்கணும். ஃபார்முலாவில் அப்ளை பண்ணணுமா இல்லைன்னா காரணிப்படுத்துக முறையில் போடணுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். இப்போ நம்மளுக்கு என்ன இருக்குன்னா ஃபார்முலாலையும் எழுதலாம், காரணிப்படுத்துக முறையிலையும் போடலாம். இப்போ நம்ம எந்த முறையில் போடலாம்? ஃபஸ்ட்டு வந்து நம்ம காரணிப்படுத்துக முறையில் போடலாம். அதுக்கப்புறம் ஃபார்முலாவில் அப்ளை பண்ணுறது எப்படி போடலான்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஃபா காரணிப்படுத்துக முறையில் போடும்போது இது ரெண்டுத்தையும் பெருக்கி மேலே எழுதுவோம், கூட்டுறது கீழே எழுதுவோம். இப்போ பிற நாலும் இருபத்தஞ்சையும் பெருக்குனா என்ன வரும்? நூறு வரும். நாலையும் இருபத்தஞ்சி பெருக்கும் போது நூறு. ஐநாங்க இருபது, ரிமைனிங் ரெண்டு, ஓர் நாங்க நான்கு, நாலு ரெண்டு எட்டு, ரெண்டு ஆட் பண்ணும் போது டென் ஆகிடும். இப்போ ஹண்ட்ரட் வரும். இப்போ நம்ம இதை பெருக்குனாலும் நூறு வரணும், கூட்டுனாலும் டுவெண்ட்டி வரணும். அப்போ அந்த எந்த நம்பர் போடலாம்? பத்து இன்ட்டு பத்து. பெருக்கும் போது நூறு ஆகிடும், கூட்டும் போதும் இருபதாயிடும். ரெண்டுமே குறி வந்து ப்ளஸ்ஸுங்கிறதால ப்ளஸ் சைன் தான். சைனை வந்து எதுவும் ஆட் பண்ண தேவையில்ல. இப்போ ஃபஸ்ட்டு ஃபோர் எக்ஸ் ஸ்கொயர் இருக்கா, அதை எடுத்து எழுதிக்கலாம். இந்த டுவெண்ட்டி எக்ஸுக்கு பதிலாக நம்ம இந்த டென்னு செப்பரேட் பண்ணோம்ல, டென் இன்ட்டு டென்னு, அதை வந்து இங்கே ஆட் பண்ணிக்கணும். Ten x plus ten x twenty எக்ஸுக்கு பதிலாக ஆட் பண்ணிக்கணும். ரிமைனிங் என்ன இருக்குது? டுவெண்ட்டி ஃபைவ் இருக்குது. இப்போ இதில் இருந்து நம்ம எதை காமனாக வெளியெடுக்க முடியும்னு ஃபஸ்ட் டேர்மில் பார்க்கணும். ஃபஸ்ட்டு ரெண்டு டேர்மில். இப்போ இதிலேருந்து டூ டேபிளில் ரெண்டுமே வரும், ஃபோரும் வரும் டென்னும் வரும். இங்கே எக்ஸ், இங்கேயும் ஒரு எக்ஸ் இருக்குது, இங்கேயும் ஒரு எக்ஸ் இருக்குது. அப்போது காமனாக எக்ஸை வந்து வெளியெடுக்கலாம். அப்போ டூ எக்ஸை வெளியெடுத்துடணும். இங்கே வந்து டூ டூ சார் ஃபோரு, அதனால் ஒரு டூ வெளியெடுத்துரும், ரிமைனிங் டூ. ஒரு எக்ஸை வெளியெடுத்ததால் இன்னொரு எக்ஸ் இருக்குது, அதை போட்டுரும். ப்ளஸ் இங்கே வந்து டூ டேபிளில் எத்தனை டூ சார் டென்னு? ஃபைவ் டூ சார் டென்னு. ஆல்ரெடி எக்ஸை வெளியெடுத்ததால் எக்ஸு வராது. ப்ளஸ் இங்கே வந்து ஃபைவ் டேபிளில் வரும். அப்போ எத்தனை ஃபைவ் சார் டென்னு? டூ ஃபைவ் சார் டென்னு. அப்போ டூ எக்ஸு ப்ளஸ் இங்கே வந்து five five sir twenty five. அப்போது ஃபைவ் வெளியெடுத்தாச்சு, ரிமைனிங் ஃபைவ் மட்டும் வரும். இப்போ இதுலேருந்து காமனாக என்ன இருக்குது? டூ எக்ஸ் ப்ளஸ் ஃபைவ் வந்து காமனாக இருக்குது ரெண்டு டேர்ம்லேயும், அதனால் அதை வந்து வெளியெடுத்துட்டோம். அப்போ ரிமைனிங் என்ன இருக்குது? டூ எக்ஸ் ப்ளஸ் ஃபைவ்னு இருக்குது. இப்போ இது ரெண்டு டேர்மும் இருக்குது. பேஸ் வந்து சமமாக இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம்? பவரை வந்து ஆட் பண்ணிக்குவோம். அப்போ டூ எக்ஸ் ப்ளஸ் ஃபைவ் இந்த ஹோல் ஸ்கொயரு, இந்த ரூட்டுக்கும் இந்த ஸ்கொயருக்கும் கேன்சல் ஆகிடும். அப்போ ரிமைனிங் என்ன இருக்கும்? மாடுலஸ் டூ எக்ஸ் ப்ளஸ் ஃபைவ்னு எழுதணும். ரூட்டை கேன்சல் பண்ணும்போது நம்ம மாடுலஸ் சேர் சேர்க்கணும் மட்டு.
இதுதான் இந்த four x four x square plus twenty x plus twenty ஃபைவ்க்கு வர்க்கமூலம் எடுத்தால் கிடைக்கிற ஆன்சரு. இப்போ இதுலேயே நம்ம இன்னொரு மெத்தட் சொல்லியிருக்கேன்ல, ஆல்டர்னேட் மெத்தடு. இந்த மெத்தட்லேயும் போடலாம், இல்லைன்னா இன்னொரு மெத்தட்லேயும் போடலாம். ஃபார்முலாவில் அப்ளை பண்ணுறது four x square plus twenty x plus twenty five. இதுக்கு இப்போ ஸ்கொயர் ரூட் எடுத்துக்கலாம். Four x square plus twenty x plus twenty five. இப்போ இது எப்படி ஃபார்முலாவில் அப்ளை பண்ணலான்னா A square plus B square plus two A B அந்த ஃபார்மேட்டில் அப்ளை பண்ணலாம். அப்போ A plus B the whole ஸ்கொயருங்கிற ஃபார்முலாவில் அப்ளை பண்ணலாம். ஏன்னா எல்லாமே ப்ளஸில் இருக்குது. இதை எப்படி நம்ம இப்போ சேஞ்ச் பண்ணி எழுத போகிறோங்கிறது தான் இருக்குது. ப்ளஸ் பி ஸ்கொயர் இந்த ஃபார்முலா சைடில் எழுதிக்கோங்க. இந்த மாதிரி ஃபார்முலா எழுதுனீங்கன்னா மார்க் ஸ்கோர் பண்ணலாம். இந்த மாதிரி ரைட் பண்ணுங்கள், அப்போ தான் மார்க் வந்து நல்லா ஸ்கோர் பண்ண முடியும். இப்போ இந்த ஃபோர் எக்ஸ் ஸ்கொயரை நம்ம எப்படி செப்பரேட் பண்ணணும்னா டூ எக்ஸு ஹோல் ஸ்கொயர், ஏன்னா இது ஏ ஸ்கொயராக கன்வெர்ட் பண்ணோம், அதுக்காக அப்படி எழுதுகிறோம். அடுத்தது இந்த டூ ஏபி, அப்போ டூ இன்ட்டு ஃபோர் இன்ட்டு எத்தனை நாள் இருபது, ஐநாங்கு இருபது. அப்போ நாலு இன்ட்டு அஞ்சுன்னு வரும். அப்போ நாலை வந்து ரெண்டு இன்ட்டு ரெண்டுன்னு எழுதிக்கிறோம். ரிமைனிங் ஃபைவை அப்படி எழுதிக்கிறோம். ஃபைவு எக்ஸு. இதுதான் இப்படி சேஞ்ச் பண்ணி எழுதுகிறோம் ஃபார்முலாவுக்கு கன்வெர்ட் பண்ணுறதுக்கு கன்வெர்ட் பண்ணுறதுக்காக. Plus five square, five square பண்ணால் டுவெண்ட்டி ஃபைவ், அதனால் ஃபைவ் ஸ்கொயர்னு எழுதிக்கிறோம். இப்போ இந்த டேர்ம் வந்து ஏ ஸ்கொயராகவும் இந்த டேர்ம் வந்து பி ஸ்கொயராகவும் இது வந்து டூ ஏபின்னு இருக்குது. இப்போ அதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலாம், இந்த ஃபார்முலாவில் அப்ளை பண்ணுவோம். அப்போ A plus B the whole square அந்த ஃபார்மேட்டில் இது இருக்குது. அப்போ ஏ இருக்கிற இடத்துல என்ன இருக்குது, டூ எக்ஸு ப்ளஸ் பி இருக்கிற இடத்துல என்ன இருக்குது, ஃபைவ் இருக்குது. இப்போ இந்த எக்ஸு வந்து இங்கே எடுத்து கன்வெர்ட் பண்ணிக்கோங்க, டூ எக்ஸுன்னு. அது ஏவோட வேல்யூ ஆகிடும், இது பியோட வேல்யூ ஆகிடும், இந்த டூ இங்கே வந்துடும். அப்போ இதை வந்து A plus B the whole square, அப்போ two x plus B the whole square. இப்போ ஸ்கொயருக்கு ரூட்டு கேன்சல் ஆயிடுச்சுன்னா modulus two x plus five. இதுதான் ஆன்சரு. இதுதான் இன்னொரு மெத்தடு.